Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த கிழமை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த கிழமை எங்கட கடையில் என்னென்ன இருக்குது, என்ன ஸ்பெஷலண்டு பார்ப்போம். வாங்கோ தம்பி ஜெனா, இங்கே வாங்கோ, எடுத்து தாங்கோ. ஆட்டுக்கால்லேருந்தே தாங்கோ. ஆட்டுக்கால் நல்லா சுட்டு முடியெல்லாம் சுட்டு ஆட்டுக்கால் பாயா செய்கிற கேட்ட மாதிரி ஆட்டுக்கால் இருக்குது. வந்தீங்கன்னா ஆட்டுக்கால் சின்ன சின்ன வட்டி சூப்பராக தருவாங்க. ஆட்டுக்கால் பாயாக்கு பெஸ்ட் ஐட்டம். மற்றது ஆட்டு தலை பிரட்டல் வடிவாக பாருங்கள். மிஷினால் பிளேட்டால் நல்லா வடிவாக வெட்டி வச்சுக்கிறாங்க. மூளை ஆட்டு மூளை எல்லாம் வச்சு ஒரு தலையை ஃபுல்லாக வெட்டி சின்ன சின்ன வெட்டி பர்ஃபெக்டாக வச்சுக்கிறாங்க. ஆட்டு தலை பிரட்டலில் வார குழம்பு இருக்குது தானே, இங்கிருதம் அப்படி இருக்கும். இந்த தலையில் குழம்பு மட்டுமே சூப்பராக இருக்கும், அவ்வளவு இதமாக இருக்கும். ஆட்டு தலை வாங்கி ரை பண்ணி பாருங்கள். மற்ற தாங்கோ ஆடு அவிச்ச குடல், குடல் அவிச்சு மஞ்சள் எல்லாம் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி அவிச்சு உள்ளுக்கு அரை கிலோ அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே கீறி போட்டு சட்டிக்குள்ளே அபக்கண்டு கொட்டி போட்டு லபக்கண்டு உராண்டி கபக்கண்டு பிரட்டி அடிக்க வேண்டியதுதான் குடல் பிரட்டல். சூப்பர் ஐட்டம். மற்றது சிறுகுடல், அதாவது மணிக்குடல்னு சொல்லுவோம், சிறுகுடல்னு சொல்லுவோம். எல்லாமே அரை அரை கிலோவாக பேக் பண்ணியிருக்கு. உங்களுக்கு கூடவும் வேணுமெண்டா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ வேணுமெண்டா கூட எங்கள்கிட்ட எடுக்கலாம். பாருங்க, இது வந்து சிறுகுடல் வெட்டி பேக் பண்ணி சாரி க்ளீன் பண்ணி பேக் பண்ணியிருக்கு. நீங்கள் க்ளீன் பண்ணுற வேலை கூட இல்லை, அவ்வளவுக்கு பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. போன கிழமை இந்த சிவரொட்டியை பற்றி சொல்லியிருந்தேன் நான். ஒரு பத்து கிலோ இருந்தது சொல்லி மூன்றாவது நாளே முழுக்க போய் அதுக்கப்புறம் வித்துட்டுது. அதுக்கப்புறம் வந்தாங்களெல்லாம் இல்லை இல்லை என்று சொல்லி போனீங்கள். இந்த கிழமை திருப்பியும் இன்றைக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறேன். சுவரொட்டி க்ளீன் பண்ணுற வேலை ஒன்றுமில்லை, பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி சுத்தமாக இருக்குது. நீங்கள் அப்படியே மஞ்சள் போட்டு அவிச்சு போட்டு பிறகு இது எப்படி செய்கிறேன்னு கேட்டு நீங்கள் சிவரொட்டி எப்படி செய்கிறேன்டா, இவரை மஞ்சள் போட்டு அவிச்சிங்கன்னு சொன்னால் டைட் ஆகும். சும்மா பச்சையாவே வெட்டினா வெட்டி கரைஞ்சி இதாகும். அதால் மஞ்சளை போட்டு அவிச்சு போட்டு எடுத்து ஈரல் செய்கிற மாதிரி சின்ன சின்ன வெட்டி போட்டு ஈரல் பிரட்டுற மாதிரி பிரட்டி சாப்பிட்டீங்கன்னா best medicine and best food. திறமான மருத்துவ குணம் கொண்ட திறமான சாப்பாடு சுவரொட்டி, அல்லது ஆங்கிலத்தில் ஸ்ப்ளி ஸ்பிளிண்ட்னு சொல்லுவாங்க, தமிழில் சுவரொட்டி, கல்லீரல், மண்ணீரல், இப்படி பல பேரில் இருக்கும். எங்கள்கிட்ட இருக்குது ஆட்டினுடைய ஊர் ஆட்டின் சரியா. மற்றது கிட்னி. கிட்னி எங்கிட்ட பெருசாக சாப்பிட்ற இல்லை, ஆஃப்ரிக்கன் பீப்புள் எங்கிட்ட வந்து வாங்குறவே கிட்னியும் இருக்குது. இது சாம்பிளுக்கு வச்சதுக்கு உள்ளுக்குது கிட்னி. அப்படிங்கோ.
ஊராட்டு பங்குறைச்சி, பங்குறைச்சி ஒரு கிலோ பங்கு. இதை எப்படி நாங்கள் செய்து வச்சுக்கிறோம்னு சொன்னால், முந்நூறு கிராம் எலும்பும் எழுநூறு கிராம் இறைச்சியும் இருக்கும். ஒரு பாதி ஆட்டை எடுத்து எலும்பை புரிம்பா இறைச்சியை புரிம்பா வெட்டி சின்ன சின்ன கட் பண்ணி, அதாவது பிரியாணி சைஸில் கட் பண்ணி, இது அந்த ஆட்டின வார பங்குக்குரிய ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதோட வயிற்றுக்கு வார கொழுப்பும் இருக்குது. எந்த ஸ்டாஃபுக்கு நான் இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக சொன்னான், இந்த பங்குக்குள்ள ஆட்டு கொழுப்பும் வச்சு பேக் பண்ண சொல்லி அவங்கள்ட்டையும் தானே இவ்வளோ எல்லா வேலையும் செய்யக்கல அந்த கொழுப்பு வைக்கல அவங்க கையோடு இழுத்துடும், புராட்சி போயிடும். அதால் வச்சு பேக் பண்ணல கடைசியாக அந்த கொழுப்பை தூக்கி குப்பையில் போடுவாங்க. அந்த கொழுப்புனா நீங்கள் வேணுமென்னு சொன்னால் உள் கொழுப்பு வேணுமென்னா ஃப்ரீயாக தருவோம், காசு இல்லை ஃப்ரீயாக தரலாம், கேட்டு வாங்க. இவங்களை சொல்கிறோன்னா இதுக்கு இல்லை எக்ஸ்ட்ராவாக வச்சு விட சொல்லி வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க கொழுப்பு எடுத்தோட கை இப்படி இழுக்கு இவங்களுக்கு. சரியா? நான் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறேன். தேவையானாங்கள் உள் கொழுப்பு வேணுமென்னா கேளுங்க, எடுத்து தருவாங்க. அப்படின்னு தராட்டிக்கு எனக்கு சொல்லுங்க, கணக்கை வா கொண்டு வந்து வச்சுக்கிறேன். மற்றதாங்க. ஓகே, முயல். இது முயல் ஒரு கிலோவா வட்டி பங்கு அடித்து வச்சிருக்கு, பேக் பண்ணி வச்சிருக்கு ஒரு கிலோ ப பங்கு. காட்டு முயல். இது என்ன சொல்கிற கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முழு முயல் இங்கே இங்கே பாருங்க, இது முழு முயல் அப்படியே இருக்குது. முழுசாக வேணும்னா கூட அப்படியே வெட்டி தருவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ கிட்ட வரும் ஒரு முயல். நல்ல ப்ரைஸுக்கு இதெல்லாம் வாங்கும், வந்துடாய் வேண்டி பாருங்க, செம்மையாக இருக்கும். இந்த முயல்ன்ற ரகசியம் கட்டிங் குட்டிங் போடுறாங்களுக்கு தான் தெரியும். முயல் பொரியலும் கட்டிங்கும் குட்டிங்கும் எப்படி இருக்குமென்று சொல்லி கேட்டு பாருங்கள். சரியா? ஏன் எல்லாத்தையும் நீங்கள் கேட்பீங்கள், ஏன் என்ன எல்லாத்தையும் ரேயில் பேக் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு சொன்னால், எங்கட கடைக்குள்ள பார்க்கிங் பிரச்சனை, சைட் ரோட்டில் மட்டும்தான் பார்க்கிங் இருக்கும். அதுவும் பாராக்களுக்கு குயிக்காக கொடுக்கணுமென்றக்காண்டி வெட்டி பேக் பண்ணி இருக்குது. ஒவ்வொரு நாளும் காலையில் வந்தோடனே செய்திருவாங்க வேலை. பழசு நாங்கள் விற்க மாட்டோம், அதையும் ஒருக்கா மென்ஷன் பண்ணுறேன். அதே மாதிரி மான், மானும் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இறைச்சியில் ஃப்ரெஷ் மான் இறைச்சி ஒன் ஒன் கிலோவாக வட்டி ப இருக்குது. உள்ளுக்கு இருக்குது காட்டுறேன். சில பேர் கேட்டவங்க இது உண்மையாக்க கோணம், அண்ணன் மானும் மறையும் உண்டா அண்ணன், நீங்கள் மானுக்கு மறை மறைக்குமென்று சொல்லி தனித்தனி ஸ்டிக்கர் தனி ஒரே ஒண்டை ஒண்டை வட்டி போட்டு தனித்தனி ரயிலை பேக் பண்ணுறீங்களா கேட்டவங்க பாருங்கள். இது மான், இது மரை, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். மான் ஒரு வெளிர் கலராக இருக்கும், மரை நல்ல ரெட் கலராக இருக்கும். பாருங்க, இது மரை, இது மான், பாருங்க இப்படி இருக்கண்டு. சரியோ? மற்றது சேவல் வெட்டி ஒரு கிலோ ஒரு கிலோவாக பங்கு என்ன பேக் பண்ணி வச்சுருக்குது. இது சேவல், வந்தீங்கன்னா எடுக்கலாம். வேறு தாங்க ஐயா, மற்றது சி இதை தாங்க. மற்றது சாதாரண சிக்கன் லெக்குகள் எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி தோலெல்லாம் முறித்து வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கேட்டால் வெட்டி தருவாங்க. பண்டி இருக்குது. பண்டி எங்களுடைய மெயினான ஐட்டமே பண்டி தான். பாருங்கள், ஒரு கிலோ ப பேக். அங்கே உங்களுக்கு பீஸா வேணுமெண்டா காட்டையா, தனித்தனி பீஸா வேணுமெண்டா இப்படி பீஸா எல்லாம் வெட்டி தருவாங்க.
இது கொஞ்சம் கொழுப்பு குறைஞ்ச இதாக இருக்குது. கொழுப்பு கூட்டினது வேண்டாம் உள்ளுக்கு எடுத்துருவாங்க. இது கொஞ்சம் கொழுப்பு குறைவு, உள்ளுக்கு கொழுப்பு போடுறதுக்கு தருவாங்க. வேறு நீங்கள் வெயில் காலம் வருது, உங்களுக்கு பாபிக்யூ ஆர்டர் வேணுமென்னு சொன்னால் செய்து தருவன். எங்கள்கிட்ட மிக்ஸ் இருக்குது, ஸ்பெஷல் மிக்ஸ். எங்களோட வன்னி ஸ்டைலில் மிக்ஸ் செய்து தருவன். பண்டி, ஆடு, கோழி என்ன வேணுமென்னான ஸ்பெஷல் மிக்ஸில் வடிவாக எங்களோட தூள் போட்டு அந்த மாதிரி திறமாக செய்து தருவன். வாங்கோ உள்ளுக்கு. அதே மாதிரி இதே இருக்கா காட்டுங்க. இதில் மாட்டிறைச்சி இருக்குது, மாட்டு ஈரல் இருக்குது, ஆட்டு ஈரல் இருக்குது, ஆட்டின் ஈரல், இதயம், மற்றது உங்களுக்கு ஈரல் குலை வேணுமெண்டா கூட எடுத்துருவன். ஈரல் குலைன்னா ஈரல், இதயம், நுரையீரல்லாம் சேர்த்த ஈரல் குலை அது எல்லாம் எடுத்துடலாம். உள்ளுக்கு பாருங்க, உள்ளுக்கு தான் காட்டு. ஆள் எல்லாத்தையும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், கலரையும் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஆடு ஆடு நீங்கள் அவ்வளோ ஒரு ஆடு வாங்கி ஒருக்கா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திருப்பி தொடர்ச்சி எங்கள்கிட்ட தான் வருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆடு வாங்கினாங்க. இங்கால ஆட்டுப்பண்டி இருக்குது, இந்த மரம் இருக்குது, பெரிய மரம் உண்டாக்குது. அதில் முன்னோட இது மரம் கீழே கொஞ்சம் பட்டிட்டாங்க, அப்படியே மரம் கிடக்குது. அவ்வளோ பர்ஃபெக்டான ஐட்டம் எல்லாம் இருக்குது. வந்து ஸ்பெஷலாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடு ஆடு மெயினாக என்ன சொல்கிறேன்டா, எங்களை கடையில் ஆட்டை வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்டா, ஆடு கொஞ்சம் விலை மற்ற இடங்களோட ஒப்படைக்க கொஞ்சம் விலை கூட தான், பட் டேஸ்ட் பர்ஃபெக்ட். எங்கள்கிட்ட ஆடு வாங்கினாங்க, ஒரு கிலோ வாங்கினாங்க, இப்போ ரெண்டு மூணு கிலோட கூட வாங்கினான் இருக்கிறோம். அவ்வளவுக்கு திறமாக இருக்குது. கதைச்சி வீடியோ இழுக்க இல்லை. ஆட்டு பங்கு வாங்கல வெள்ளை கொழுப்பு வேணுமெண்டா கேளுங்க. இங்கே உள்ள இந்த ஸ்டாஃபாக கொஞ்சம் பேர் வச்சுக்கிறேன். நானும் சொல்கிறது பங்குல வையுங்கோ வையுங்கோன்னு சொன்னால் அவங்க இவர் தான் நாள் பங்குல வையுங்கோ வையுங்கோன்னு சொன்னால் பங்குகளை வைக்கிறது இல்லை, பஞ்சியில் விடுறது. எப்போ என்னட்ட இங்கிலீஷில் பாட்டு பாடி அதுக்கு பிறகு வேலை செய்யணுமோ தெரியல, பட் நடக்கும். செந்தமிழ் பாட்டு ஒரு நாளைக்கு நடக்கும். பிள்ளை என்ன பிள்ளை தான் நெற்றிக்கண் துறப்பினும் குற்றம் குற்றம் தான். அதான் ஓகே. கதைச்சு வீடியோ ஒழுக்கே இல்லை, முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு மறக்காமல் வந்து ரச்சியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.